இருநூற்று நாற்பது மில்லியன் மக்களின் உயிர். இந்தியா ரெட் லைனை கிராஸ் செய்துவிட்டது. பாகிஸ்தான் தளபதி எச்சரிக்கை. பாகிஸ்தானோட ரெட் லைனை இந்தியா தாண்டிட்டதா அந்த நாட்டு ராணுவ தளபதி அசீம் முனீர் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் விடுத்த எச்சரிக்கையில தண்ணீர் அப்படிங்கிறது பாகிஸ்தானோட வாழ்வாதாரம், இருநூத்தி நாற்பது மில்லியன் மக்களோட வாழ்வாதாரம், இது அவங்களோட உயிர் சம்பந்தப்பட்டது. அதை பாகிஸ்தான் சாதாரணமா எடுத்துக்காது. பாகிஸ்தானோட அஸ்திவாரம் அதை நம்பி இருக்குது. பாகிஸ்தான் போட்ட சிவப்பு கோடு தான் தண்ணீர் அப்படிங்கிறது. அந்த சிவப்பு கோட்டை இந்தியா தாண்டிடுச்சு. இந்தியா மேலாதிக்கத்தை பாகிஸ்தான் எப்பவுமே ஏத்துக்காது. தண்ணீர் அப்படிங்கிறது பாகிஸ்தானோட சிவப்பு கோடு. அது மட்டும் இல்லாம இருநூத்தி நாற்பது மில்லியன் பாகிஸ்தானியர்களோட அடிப்படை உரிமையில எந்த சமரசத்தையும் நாங்க அனுமதிக்க மாட்டோம். இந்தியா தண்ணீரை ஆயுதம் மாதிரி பயன்படுத்துது, அதை ஏத்துக்க முடியாது. சர்வதேச விதிகளை ஒப்பந்தங்களை மீறி செயல்படுது இந்தியா. இந்த பிராந்தியத்தோட அமைதியை குலைக்கக்கூடிய விதமா செயல்படுது அப்படின்னு அந்த நாட்டு ராணுவ தளபதி அசீம் முனீர் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. முன்னாடியே எங்களுக்கு வழங்கக்கூடிய தண்ணீரை நீங்க நிறுத்தினா உங்க மூச்சை நாங்க நிறுத்துவோம் அப்படின்னு பாகிஸ்தான் ராணுவத்தோட inter services public relation director general எச்சரிச்சிருந்தாரு. அவரோட இந்த ஆணவமான பேச்சு இந்தியாவுல கடுமையான எதிர்ப்பு அலைகளை சந்திச்சிருக்கு. பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி பேசின இந்த கருத்துக்கள் தீவிரவாதி ஹபீஸ் சயீத் பேசின கருத்துக்களோட ஒத்து போகுது. ஹபீஸ் சயீத் இதே மாதிரி இந்தியா தண்ணீர் குடுக்கல அப்படின்னா நாங்க பாதிக்கப்பட மாட்டோம், இந்தியர்கள் தான் அதோட விளைவுகளை சந்திப்பாங்க, கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும், இந்தியர்கள் உயிரை விட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே கருத்தை இப்போ அந்த நாட்டு ராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவிச்சிருக்காரு. அங்க பாகிஸ்தான் ராணுவம் தீவிரவாத அமைப்பு ரெண்டுமே ஒரே மரத்துல போகக்கூடிய ரெண்டு கிளைகள், ரெண்டுக்கும் வேறுபாடெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றது வழக்கம். அதை நிரூபிக்கக்கூடிய விதமா பாகிஸ்தான் ராணுவமும் அந்த நாட்டு தீவிரவாதி சொன்ன அதே கருத்தை சொல்லியிருக்கு. ஆனா உலக நாடுகள் எல்லாம் இதை கண்டும் காணாம இருக்கு. பாகிஸ்தான் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷம் மேற்கொள்ளப்பட்ட சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா கைவிட்ட நிலையில பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஷெனாப் வற்றி இருக்கு. மூணு மேற்கு நதிகளான சிந்து, ஜீலம் அப்புறம் ஷெனாப் நதிகள்ல ஷெனாப் முற்றிலுமா வற்றி போயிடுச்சு. பாகிஸ்தானோட பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஷியால்கோட்டுல இந்த ஷெனாப் நதி பாயுது. இது மூணு வாரங்களா தண்ணீர் இல்லாம வறண்டு போயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷத்தோட சிந்து நதிநீர் ஒப்பந்தம் உடனடியா கைவிடப்படும் அப்படின்னு முடிவெடுக்கப்பட்டிருக்கு. சிந்து நதிநீர் அப்புறம் அதோட துணை நதிகள்ல கிடைக்கக்கூடிய நீரை பயன்படுத்த மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் இது. உலக வங்கியால ஏற்பாடு செய்யப்பட்டு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இந்த ஒப்பந்தம் இந்தியாவுல அமைஞ்சிருக்கக்கூடிய பியாஸ், ரவி அப்புறம் சட்லஜ் இந்த மாதிரியான மூணு கிழக்கு நதிகளோட நீரின் மீதான கட்டுப்பாட்டை இந்தியாவுக்கு வழங்குது. அதே சமயம் மூணு மேற்கு நதிகளான சிந்து, ஷெனாப் அப்புறம் ஜீலம் இதுகளோட நீர் மீதான கட்டுப்பாட்டை பாகிஸ்தானுக்கு வழங்குது. இந்தியாவுல அமைஞ்சிருக்கக்கூடிய சிந்து நதியோட மொத்த நீர்ல இது மூலமா சுமார் முப்பது சதவீதம் இந்தியாவுக்கு கிடைச்சது. மிச்சம் இருக்கக்கூடிய எழுபது சதவீதம் பாகிஸ்தானுக்கு கிடைச்சது. இதைத்தான் இந்தியா தடுத்திருக்கு. இந்த நதிகளோட நீர் இனி பாகிஸ்தானுக்கு கிடைக்கிறது கஷ்டம். சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா கைவிட்ட நிலையில பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய செனாப் வற்றி இருக்கு. மூணு மேற்கு நதிகளான சிந்து, ஜீலம் அப்புறம் செனாப் நதிகள்ல செனாப் முற்றிலுமா வற்றி போச்சு. இப்படிப்பட்ட நிலையில தான் எங்களுக்கு வழங்கக்கூடிய தண்ணீரை நீங்க நிறுத்தினா உங்க மூச்சை நாங்க நிறுத்துவோம் அப்படின்னு பாகிஸ்தான் ராணுவத்தோட inter service public relation director general எச்சரிச்சிருக்காரு.